சார் சைட் பாருங்கள், இது 23 சென்ட் சார். 23 சென்ட். இது வந்து என்ட்ரன்ஸ் சார். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரண்டேஜு 67 அடி சார். 67க்கு 160, 160னா 67க்கு அந்த லாஸ்ட்டாக ஒரு ஃபென்சிங் போட்டிருக்கு பாருங்கள், அது சார். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சு சார். ஓகேங்களா? அது சர்ச்சுக்கு அண்ணாண்ட நம்மளுக்கு state bypass road, Melmaruvathur to Keezhkodungalur. நம்ம நிற்கிறது கீழ்கொடுங்காலூர் தான் சார். இது கீழ்கொடுங்காலூர் பஜார் சார். ஓகேங்களா? இது கீழ்கொடுங்காலூர் பஜார். நம்ம நிற்கிறது கீழ்கொடுங்காலூர் தான். 23 சென்டு, 67க்கு 160 அடி. ஓகேங்களா? ஒரு சென்டோட விலை 7 லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசலாம் சார். ஒரு சென்டோட ரேட்டு 7 லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசலாம். கீழ்கொடுங்காலூர் டவுன்லேயே அமைஞ்சிருக்கு நம்மளுக்கு. நம்மளுக்கு வழின்னு பார்த்தீங்கன்னா இதான். இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு ரைட் எடுத்தோன்னா நேராக போயிட்டு நம்மளுக்கு கொடுங்காலூர் மெயின் ரோட்டில் போய் டச் ஆகிடும் சார். கரெக்டாக பஜாரில் அது ஒரு ஒயிட் பஸ் நிற்குதுங்களா? அது பஸ் நிற்கிறது நம்மளுக்கு ஸ்டேட் பைபாஸ் ரோட்டில் தான் அந்த ஒயிட் கலர் பஸ் நிற்குது. அந்த வழியில் தான் நம்ம இப்படி நேராக வந்துட்டு ஒரு லெஃப்ட் எடுத்தோன்னா நம்மளுக்கு இந்த 7 சென்ட்டுக்கான சைட்டில் முட்டுது சார்.